Hello friends, welcome to JBS Samayal. Watermelon halwa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் 2 kg அளவுள்ள வாட்டர்மெலன் பீசஸை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண பீஸ் எல்லாத்தையும் ஒரு ஜூஸரில் போட்டு நம்ம அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்கள் வீட்டில் ஜூஸர் இல்லைன்னா நீங்கள் உங்கள் மிக்சிலே போட்டு அரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நமக்கு 1/2 லிட்ரு வாட்டர்மெலன் ஜூஸ் கிடச்சிருக்கு. அடுத்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் வந்து 20 கிராம், முந்திரியும் 20 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். சுகர் வந்து 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் இந்த 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இது கூட அதே 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கட்டிலாம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சிங்கை நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸரில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு விஸ்க் வச்சு நல்லா அடித்து விட்டுக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு கனமான பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி, 20 கிராம் பாதாம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாதாம் முந்திரி ரெண்டும் லைட்டாக செவந்ததுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க ஜூஸை அது கூட கலந்து விட்டுக்குங்க. இந்த ஜூஸ் எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக திக்காக வரும். இன்னும் நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சுகரை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறிட்டே இருங்க. இது இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் நல்லா கெட்டியாகிடும். இப்போ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்னஸாக ஆகணும். கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நம்ம அல்வா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இதை கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா நமக்கு சூப்பரான ஒரு வாட்டர்மெலன் அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த அல்வா எல்லாத்தையும் அதில் மாற்றிக்குங்க. பாருங்கள், நம்ம பேனில் ஒட்டவே இல்லை. இந்த அல்வா பார்க்கவே அழகாக இருக்குது. நான் எந்த ஃபுட் கலரும் கலக்கவே இல்லை. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த அல்வா. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.